Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்ன விஷயங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் அப்படின்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான rasi palangal தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ முழுமையாக ஃபுல்லாக இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் முழு பலன்களையும் பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம். நமது சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கட்டாயமாக தேவைங்க. அதனால இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய சப்போர்ட்டுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை rasi palangal எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 15ஆம் நாள். இன்றைய தினம் கரிநாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசி அதிபதியும் 7 குடையனும் ராசிக்கு 4ஆம் இடத்துல சிறப்பான நிலையில இருக்கிறது ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலைன்னு சொல்லலாங்க. மேலும் இன்றைய தினம் 7ஆம் இடத்துல இருந்து கொண்டு ராசியை குரு பார்த்து கொண்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்கள் கொஞ்சம் நீங்க சிந்தித்து செயல்பட்டால் அதிகமான நன்மைகளை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க. எந்தெந்த விஷயங்களை சிந்திக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களை நீங்க கொஞ்சம் கூடுதல் பொறுமையோட கூடுதல் கவனத்தோட நீங்க செயல்பட்டால் அதிகமான நன்மைகளை இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நீங்கள் யோசித்து சிந்தித்து செயல்படுங்கள். இன்றைய தினம் உங்களது யோசனைகள் மூலமாகவும் அதை செயல்படுத்தக்கூடிய விதம் மூலமாகவும் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக காத்திருக்குங்க. நீங்கள் பேசக்கூடிய பேச்சுக்களில் அதிகமான நியாயம் இருக்க வேண்டுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மதிப்பு கூடக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. ஸோ தவறி கூட இன்றைய தினம் நீங்கள் தர்மப்படி பேசாமல் நியாயப்படி பேசாமல் இருந்துடாதீங்க. அந்த மாதிரி விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. அதன் மூலமாக வியாபார வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்னைக்கு நீங்க தேவையில்லாத செலவுகள் என்ன அப்படின்றத நீங்க ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அந்த தேவையில்லாத செலவுகளை நீங்க தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இப்போ சுபமங்கல யோகம் கூடி வந்துள்ளக்கூடிய நல்ல அதிர்ஷ்டம் உங்களுக்கு வந்திருக்குங்க. எனவே இப்பொழுது நீங்கள் வந்து திருமண வயதில் இருந்தால் உங்களுக்கான திருமண ஏற்பாடுகள், அது குறித்த பேச்சுவார்த்தைகள் எல்லாமே நீங்க தாராளமாக இப்போ மேற்கொள்ளலாம். அதில் எந்த தயக்கமுமே காட்ட தேவையில்லைங்க. உங்களுக்கு திருமண யோகம் இப்பொழுது கூடி வந்துள்ளது. அல்லது குடும்ப உறுப்பினர்களுக்காக கூட நீங்க சுபகாரியங்கள் நடத்துவதற்காக இன்னைக்கு நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளலாங்க. உங்களுக்கு அது அதிகமான சக்சஸ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. நீங்களே எதிர்பார்க்காத வகையில திடீர்னு சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். குடும்ப வாழ்க்கையில சின்ன சின்ன விவாதங்கள் இன்னைக்கு தோன்றலாங்க. இன்னைக்கு சின்ன சின்ன விவாதங்கள் வந்து பெரிதாகாமல் பெரிய பிரச்சனைகளாகாமல் நீங்க பார்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா புதுவிதமான சில விவாதங்கள் மூலமாக உங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. குடும்பத்துல கண்டிப்பாக நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை விரைவிலே வந்துவிடும். அதனால நீங்கள் கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக வார்த்தைகளை மட்டும் நீங்க கவனமாக இருக்கணுங்க.
இப்போது புதுசாக நிறைய உணவுகள் வந்து நீங்கள் ருசி பார்த்து நீங்கள் வந்து உங்களது வாழ்க்கையை வந்து என்ஜாய் பண்ணணும்னு இருக்கிற ஆர்வத்தை நீங்கள் அதிகரித்து காணப்படுவீங்க. புதிய உணவுகள் நீங்கள் வந்து சாப்பிட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் ஆரோக்கிய குறைபாடுகள் தரக்கூடிய உணவுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. புதிய முயற்சிகள் நீங்கள் நிறைய செய்யலாங்க. அதில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையோடு சிந்தித்து செயல்பட்டால் தான் அதிகமான வெற்றிகளை பெற முடியுங்கிறது மறந்துடாதீங்க. ஸோ புதுசாக ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு எந்த பிளானுமே இல்லாமல் நீங்கள் ஒர்க் பண்ணுறது உங்களுக்கு சில சங்கடங்களை ஏற்படுத்தி விடும். அதனால் அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். கொஞ்சம் நீங்கள் பிளான் பண்ணி நீங்கள் கூடுதல் நாலேஜை வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா புதிய முயற்சிகள் நீங்கள் நிறைய மேற்கொள்ளலாம். உங்களுக்கு அதில் சக்ஸஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக தாங்க உருவாகும். இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக் கொள்ளக்கூடிய வகையில் ஓவர் வெயிட் தூக்குறதெல்லாம் நீங்கள் செய்யாதீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால் உங்களுக்கு எல்லாமே இன்னைக்கு சூப்பராக மாறிடுங்க. ஸோ அதை நீங்களே கெடுத்துக் கொள்ளக்கூடாது. இன்னைக்கு நியாயமாக சிந்தித்து செயல்படுங்கள். உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நீங்கள் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சியெல்லாம் செய்து உடலை வந்து ஃபிட்டாக வச்சுக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க உங்க மனம் கவர்ந்த காதலர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. நீங்க சொல்றதுதான் சரின்னு சொல்லி வாதிடக்கூடாது. உங்களுடைய காதலர் என்ன சொல்றாரு அப்படின்றதையும் அந்த காதலர் சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கக்கூடிய கருத்துக்களையும் நீங்க உள்வாங்கிக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதன் பிரகாரம் நீங்க நடந்துக்கும் போது தான் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. சரியான வேகமான முடிவுகள் எடுப்பதற்கு உங்களது காதல் வாழ்க்கை உங்களுக்கு நல்ல உதவிகரமாக இன்னைக்கு இருக்கும். இருந்தாலும் சின்ன சின்ன சண்டைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. மாலை நேரத்தில் சமாதானமாகிவிடும். இருந்தாலும் நீங்க சண்டைகள் பெரிதாகாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும் நண்பர்களே. உங்களுக்கும் உங்க மனம் குறைந்த காதலருக்கும் இடையில மூன்றாம் நபர் தலையிட்டு நீங்கள் அனுமதிக்க கூடாதுங்க. உங்க அலுவலக பணிகளில் இன்றைய தினம் நீங்கள் சில முடிவுகள் வந்து வேகமாக எடுக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாங்க. சரியான நேரத்துக்குள்ள சில முடிவு எடுக்கக்கூடிய கட்டாயம் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாம். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கீங்க. ஏன்னா நல்ல முடிவுகள் நீங்க எடுப்பீங்க. மற்றவங்களை விட நீங்க சிறப்பாக முன்னிருப்பதற்கான வாய்ப்புகள் அந்த முடிவுகள் உங்களுக்கு உருவாக்கி தரும் நண்பர்களே. உங்களது சக ஊழியர்கள் சொல்றதையும் உங்க நண்பர்கள் சொல்றதையும் நீங்க கொஞ்சம் காது கொடுத்து கேட்கறது இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்குன்னு கொஞ்சம் நேரத்தை நீங்க ஒதுக்குறது ரொம்ப அவசியம். ஸோ எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் உங்களுக்காக கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி நீங்க உங்களுடைய நேர மேலாண்மையை வந்து ஏற்படுத்தி கொண்டு நீங்க செயல்படுவது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க. இல்லைன்னா மன அழுத்தங்கள் கொஞ்சம் கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு இல்லற வாழ்க்கை காத்திருக்குங்க. கொஞ்சம் காலை நேரத்துல சண்டை சச்சரவுகள் மற்றும் வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் மாலை நேரத்தில் அது சரியாகிவிடும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும் நண்பர்களே. எனவே அற்புதமான ஒரு நாள், திருமண யோகம் கூடி வந்திருக்குங்க. அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. உபரியாக ஏதாவது வருமானம் கிடைக்குது அப்படின்னா அதை ரியல் எஸ்டேட்ல நீங்க முதலீடு செய்யலாம். தகுந்த ஆலோசனைகள் பேரில் நீங்க முதலீடு செய்வது நல்லதுங்க. உணவு கட்டுப்பாடு வேண்டும், ஆரோக்கியம் வேண்டும், பத்திரமா பார்த்துக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷமான மங்களகரமான நல்ல யோகமான சூழ்நிலை அமைந்திருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ஆரஞ்சு கலர் பயன்படுத்தலாங்க. ஆரஞ்சு கலர் இன்னைக்கு லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். மேலும் உங்களுக்கான லக்கி நம்பர் என்ன பார்த்தீங்கன்னா நம்பர் 3, மூன்றாம் நம்பர் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதிர்ஷ்ட எண்ணாக நம்பர் 3 இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் டிராவல் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் இருக்குங்க நண்பர்களே. எனவே பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாம். எதிர்பாராத வகையில் திடீர் பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். எந்த செலவுகள் வந்து அனாவசிய செலவுகளை நீங்கள் வகைப்படுத்தி அதெல்லாம் தவிர்க்க வேண்டியது இன்னைக்கு நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுவாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு புதுவிதமான உணவுகளை ருசி பார்க்கணுங்கிற ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. ஆனால் உணவு கட்டுப்பாடும் அவசியங்க. அலர்ஜி தரக்கூடிய உணவுகளை எடுத்துக்காதீங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன விவாதங்கள் தோன்றினாலும் அது மறைந்துடுங்கிறதுனால நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பொறுமையோடு செயல்படுங்க. விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு வியாபாரத்துல கொஞ்சம் கண்ணியமாக நியாயமாக நீங்க நடந்து கொண்டு உங்க பேச்சுக்களை சிறப்பாக நீ அமைத்துக் கொள்வது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக நல்ல வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேருங்க. அதன் மூலமாக மதிப்பும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால நியாயத்தின் பக்கம் நீங்கள் நின்று பேசுவது உங்களுக்கு நல்லது. உத்தியோகத்துல சில சாதகமற்ற சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும் போது நீங்க பொறுமையாக ஒவ்வொரு பணிகளையும் மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக அமையும். சிந்தித்து செயல்பட்டால் வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு நாளுங்க. நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.